வணக்கம். நாலடியார் பாடல் எண் 169. கல்லாது போகிய நாளும் பெரியவர்கட் செல்லாது வைகிய வைகலும் ஒல்வ கொடாதொழிந்த பகலும் உரைப்பிற் படாவாம் பண்புடையார்கண். உரைப்பின் மூன்றாவது அடியில் கடைசி சீர் பாருங்க. உரைப்பிட், உரைப்பின், உரைப்பின்னா பெரியோரது இயல்பை பற்றி பேசும் இடத்து அப்படின்னு பொருள். உரைப்பின் கல்லாது போகிய நாளும் கற்கத்தகுந்த நூல்களை கற்காமல் கடந்த நாட்களும் பெரியவர்கட் செல்லாது வைகிய வைகலும் பெரியோர்களிடத்தில் நல்லறிவு கற்றுக்கொள்ளும் பொருட்டு செல்லாமல் வைகிய வைகலும்னா கழிந்த நாட்களும் ஒல்வ கொடாது ஒழிந்த பகலும், ஒல்வன தம்மால் கொடுக்கக்கூடிய பொருளை கொடாது விரும்பினவர்களுக்கு தகுதியுடையவர்களுக்கு கொடாமல் நீங்கிய பகற்பொழுதுகளும் பண்புடையார்கண் நற்குணமுள்ள பெரியோரிடத்தே படாம் என்றால் சாராவாம் என்பதன் பொருள். இங்கனம் கூறியதனால் நற்குணமுடைய பெரியோர் தினந்தோறும் நாள்தோறும் படிக்கத்தக்க நூல்களை படித்து கொண்டும் நல்லறிவு கற்றுக்கொள்ளும் பொருட்டு கல்வி அறிவுள்ள பெரியாரிடத்துச் சென்று கொண்டும் கொடுக்கத்தக்க பொருளை யாசிப்பவர்க்கு கொடுத்து கொண்டும் இருப்பார்கள் என்பது பெறப்படும். இதனால் பெரியாரனுடைய குணச்சிறப்பு கூறப்பட்டது. இவ்வாறு பெரியோரினுடைய சிறப்பு கூறவே அத்தகைய பெரியோரை சார்ந்திருக்க வேண்டும் என்பது தானே அமையும்.